திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூரிலிருந்து விவசாய பாசனத்துக்கான தண்ணீரை அமைச்சர் எ.வ. வேலு திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் தென்பெண்ணாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள 119 அடி கொள்ளளவு கொண்ட சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் 118.40 அடியாக உள்ளது. சாத்தனூர் அணை பாசன விவசாயிகளின் கோரிக்கையேற்று தமிழக அரசின் உத்தரவின்படி அணையின் வலதுபுற மற்றும் இடதுபுற கால்வாயிலிருந்து பாசனத்திற்கான தண்ணீரை மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ. வேலு, பாசன விவசாயிகளின் கோரிக்கையேற்று அணையின் இடதுபுற கால்வாயிலிருந்து வினாடிக்கு 330 கன அடி தண்ணீரும், வலதுபுற கால்வாயிலிருந்து வினாடிக்கு 220 கன அடி தண்ணீரும், 550 கன அடி தண்ணீர் விகிதம் 11/5/2025 வரை 100 நாட்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவதாகவும், மேலும் திருக்கோவிலூர் பழைய ஆயக்கட்டு பகுதிகளுக்கு 3 தவணைகளில் தண்ணீர் திறக்கப்படுவதாகவும், இதன் மூலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 58 கிராமங்கள், விழுப்புரம் மாவட்டத்தில் 15 கிராமங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 55 கிராமங்களைச் சேர்ந்த 50,000 ஏக்கர் விவசாய பாசன விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் என்றார். இந்தியாவிலேயே விளையாட்டுத் துறையில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக உயர்ந்திருப்பதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு அரங்கில் இது நம்ம ஆட்டம் என்னும் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இளைய தலைமுறையின் சமூக முன்னேற்றம், உடற்கல்வி, விளையாட்டு, சமூக இணைப்பு மற்றும் மன ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும் விதமாக இது நம்ம ஆட்டம் என்னும் விளையாட்டுப் போட்டிகளை ஒன்றிய, மாவட்ட அளவில் நடத்தப்பட்டு பின்னர் மாநில அளவில் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கும் நலத்திட்டங்கள் குறித்து ஆய்வுக் கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தூய்மைப் பணியாளர் நல வாரியத்தின் தலைவர் திப்பம்பட்டி வே. ஆறுசாமி கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் பங்கேற்ற தூய்மை பணியாளர்களுக்கு தங்களுக்கு மாதம் மாதம் ஊதியம் வழங்குவதில்லை, தாமதம் ஏற்படுவதாகவும், வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி விண்ணப்பித்த இதுவரை வழங்கப்படவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை 11/5/2025 வரை 100 நாட்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் திறந்துவிடப்படுவதாகவும், மேலும் திருக்கோவிலூர் பழைய ஆயக்கட்டு பகுதிகளுக்கு 3 தவணைகளில் தண்ணீர் திறக்கப்படுவதாகவும், இதன் மூலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 58 கிராமங்கள், விழுப்புரம் மாவட்டத்தில் 15 கிராமங்கள், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 55 கிராமங்களைச் சேர்ந்த 50,000 ஏக்கர் விவசாய பாசன விளைநிலங்கள் பாசன வசதி பெறும் என்றார். தண்ணீரை விவசாயிகள் அதிகாரிகளின் ஆலோசனைப்படி சிக்கனமாக பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 14 வயதுடைய பெண் குழந்தைகளுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்கான HPV தடுப்பூசி செலுத்தும் முகாமை சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி தொடங்கி வைத்தார். கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பதற்கான HPV தடுப்பூசி செலுத்தும் முகாம் திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம்பூண்டி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு தடுப்பூசி செலுத்தும் முகாமை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய கு. பிச்சாண்டி, பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் தாக்குதலுக்கு பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுவதால் 14 வயதுக்குட்பட்ட 3,38,649 பெண் குழந்தைகளுக்கு HPV தடுப்பூசி செலுத்த தமிழக அரசு ரூபாய் 36 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதிகம் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் திருவண்ணாமலை, தருமபுரி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் முன்னோடி மாவட்டமாக தடுப்பூசி செலுத்துவதை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளதாகவும், இந்த 4 மாவட்டங்களில் 14 வயதுக்குட்பட்ட 30,209 பெண் குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாகவும், அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 347 பள்ளிகளில் படிக்கும் 14 வயதுடைய 12,916 பெண் குழந்தைகளுக்கு தடுப்பூசி வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்திய திருநாட்டின் 77வது குடியரசு தின விழா திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகருடன் திறந்த ஜீப்பில் காவல்துறையின் அணிவிப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் வெண்புறாக்களையும் மூவர்ண பலூன்களையும் விண்ணில் பறக்கவிட்டார். சுதந்திர போராட்ட தியாகிகள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கௌரவித்தார். காவல்துறையில் தீரவீர செயல் புரிந்த காவலருக்கு முதலமைச்சரின் பதக்கங்களை வழங்கினார். அரசு துறையில் சிறப்பாக பணிபுரிந்த 488 அரசு அலுவலர்கள் மற்றும் காவலருக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் 2143 பயனாளிகளுக்கு ரூபாய் 12 கோடியே 40 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பராஜ் வழங்கினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவியரின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.